பார்ட் டைம் அல்லது ஃபுல் டைம் ட்ரேட் செய்ய விரும்புவரா நீங்கள்? மாதம் $300 தொடக்கம் $500 வரை கிரிப்டோ கரன்சி ட்ரேடிங்கில் லாபம் ஈட்ட விரும்புவரா நீங்கள்? அதிநவீன பிளாக் செயின் டெக்னாலஜியினை முறையாக கற்று அதில் பயணிக்க விரும்புவரா நீங்கள்? ட்ரேட் செய்வதற்கு டெலிகிராமில் இன்னொருவரது சிக்னலிற்காக காத்து கொண்டிருப்பவரா நீங்கள்? ட்ரேடிங்கினை முறையாக கற்று மார்க்கெட்டில் லாபம் ஈட்டுவதற்கு ஒரு அனுபவமிக்க கிரிப்டோ மென்டாரின் உதவியை எதிர்பார்ப்பவரா நீங்கள்? ஹார்ட் ஒர்க் செய்வதை விட ஸ்மார்ட் ஒர்க் செய்து வாழ்க்கையில் சாதிக்க முடியும் என நினைப்பவரா நீங்கள்? ஆம் என்றால் எம்மோடு இணையுங்கள். SAS Trading Academy. Cryptocurrency trading பற்றிய முழுமையான விளக்கம் அடிப்படையிலிருந்து. ட்ரேடிங் என்றால் என்ன, கிரிப்டோ கரன்சி மற்றும் பிளாக் செயின் பற்றிய விளக்கம், கிரிப்டோ வாலெட் மற்றும் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சஸினை பயன்படுத்தும் முறை, ஸ்பாட் அண்ட் ஃபியூச்சர் ட்ரேடிங் பற்றிய முழுமையான கண்ணோட்டம், ட்ரேட் செய்வதற்கான டெக்னிக்கல் மற்றும் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பற்றிய நுணுக்கமான பார்வைகள், சந்தையில் உள்ள அபாயங்கள் மற்றும் மணி மேனேஜ்மெண்ட் பற்றிய விழிப்புணர்வு, SAS Trading Academy secret trading strategies மற்றும் மாணவர்களது ட்ரேடிங் அக்யூரசினை அதிகரிப்பதற்காக advance level technical analysis, smart money concept பற்றிய தெளிவான விளக்கம், ட்ரேடிங் மூலம் உழைக்கும் லாபத்தினை நேரடியாக உங்கள் வங்கிக் கணக்கிற்கு மாற்றுவது வரை நாங்கள் கற்றுத் தருகிறோம். SAS Trading Academy crypto currency course மூன்றாவது பேட்ச் எதிர்வரும் ஜூன் மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை ஆரம்பிக்கப்பட உள்ளது. கோர்ஸ் டியூரேஷனை பொறுத்தவரையில் மொத்தமாக 6 weeks 18 sessions 36 hours cover செய்யப்படும். வாரத்தின் புதன், சனி மற்றும் ஞாயிறு ஆகிய தினங்களில் இரவு 7:30 தொடக்கம் 9:30 வரை ஜூமினூடாக எமது வகுப்புகள் இடம்பெறும். முதலாவது வாரத்தின் 3 செஷன்களும் இலவசமாக இடம்பெறும். விரும்பியவர்கள் தொடர்ச்சியாக எம்முடன் இணைந்து பயணிக்கலாம். SAS Trading Academy crypto currency கோர்ஸில் தொடர்ச்சியாக இணைவதன் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் சலுகைகள்: ஒவ்வொரு பாட அலகுக்கான Notes PDF வடிவில் இலவசமாக வழங்கப்படும். ஒவ்வொரு வகுப்புக்கான ஜூம் ரெக்கார்டிங்ஸ் யூடியூப் வாயிலாக வாழ்நாள் முழுவதும் பார்வையிட முடியும். கோர்ஸ் முடிவடைந்த பிறகும் SAS Trading Academy எப்பொழுதும் தொடர்பில் இருக்கலாம். மார்க்கெட் அப்டேட்ஸ்களை விரைவாக பெற்றுக்கொள்ள முடியும். கிரிப்டோ கரன்சி ட்ரேடிங் துறையில் ஆர்வமுள்ள மற்றும் ட்ரேடிங்கினை முறையாக கற்றுக்கொண்டு மார்க்கெட்டில் லாபம் ஈட்டும் ஒரு சிறந்த கிரிப்டோ ட்ரேடராக தன்னை மாற்றிக்கொள்ள விருப்பமுள்ளவர்களை SAS Trading Academy இணைந்து பயணிக்க அழைக்கின்றோம். கிரிப்டோ கரன்சி கோர்ஸ் சம்பந்தமான மேலதிக விவரங்களுக்கு 0769011490 என்ற இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தலாம் அல்லது வாட்ஸ்அப்பினூடாக எம்மை தொடர்பு கொள்ள முடியும். SAS Trading Academy. Learn first, earn later in trading.